எதையும் துவங்க எண்ணும் போது ஏற்றமாய் சொல்வோம் பிஸ்மில்லா.
ஏம்லா, என்ன கொழுப்பு இருந்தா எங்கிட்டே குழு வட்டியில சேர போறேன்னு சொல்லுவேன்? குழுவுல சேர சொல்லி யாரெல்லாம் சொன்னா? யாரெல்லாம் சொன்னா? எருத்து வீட்டுல ஒட்டக மாதிரி ஒண்ணு இருக்க தவளத்து சொன்ன ஐடியாவா?
இல்லங்க.
வேற யாரு? பீடி கம்பெனிக்கு ஒண்ணு வருமே செய்மீரா, அது சொன்ன ஐடியாவா?
இல்லங்க.
வேற யாரெல்லாம் சேர சொன்னா?
நானா தான் யோசிச்சேன்.
அட ஆவலி. இந்த பார், ஏன் சம்பாத்தியத்தை நீ மண்ணாக்க கூடாதுலா? அதே மாதிரி நீ பீடி சுத்தின துட்டையும் பந்துசா சேர்த்து பழவணும். குழு வட்டிலையும் சேரக்கூடாது, சோத்து பிட்டிலையும் சேரக்கூடாது. புரியுதாலா? இது எத்தனை?
ரெண்டு.
இது?
ஒன்னு.
ரெண்டையும் கூட்டுனா?
மூணு.
இல்ல, ஏழ்ரை.
ரெண்டு ஒன்னு மூணு தானங்க.
அது பீடி கம்பெனி வாத்தியார் கணக்கு, இது புருஷமாரு கணக்கு. புருஷன் சொன்னா ரெண்டு ஒண்ணு ஏழ்ரை. இப்ப சொல்லு, எத்தனை?
ஏழ்ரை.
இந்த இளவு கியாமத் நாள் வர மனசுல இருக்கணும். அப்படி சொல் பேச்ச கேட்டு நடந்தா, அத்தி விடு தெரு வாச்சிது நகை கடையில ரெட்டை வடை செயின் ஒண்ணு இருக்கு பாத்தியா? அங்க 4 லட்சம் ரூபாய்க்கு உனக்கும் நம்ம மோளுக்கும் நகை எடுத்து தருவேன். இதுல ஏதாவது ஏமாத்துக்காரத்தனம் பண்ணுன, அப்படியே கொத்துவாப்பள்ளி பாலத்துல இருந்து தலை குப்புற சாக்கடையில தள்ளி விட்டுருவேன். பீரோ மூடு. அப்புறம் குழுவுல சேர போறேன்னு சொன்ன பாத்தியா, அதை அவ்வளோத்தையும் மண்ணை வாரி போட்டு புதைச்சிடணும். என்ன?
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன்.